அதெல்லாம் அவர் சொன்னார், நான் செத்துட்டா நீ வந்து உனக்கு அந்த ஒரு உணர்வு வரும், அடுத்த மக்கள்கிட்ட எடுத்து நீ ஒரு இதுவாக சொல்லுவிடா நீ அந்தோணி, இப்போ ஒரு கோழை மாரி இருக்கிறடா, அப்போதைக்கு உனக்கு ஒரு வீரமாக வந்தா உனக்கு எல்லாமே ஒரு நன்மை செய்வடா, நீ வேணா பாடுறா அப்படின்னு சொன்னார். சரி ஃபாதர், கண்டிப்பாக நான் தரேன்னு சொன்னார். அதே மாதிரி இப்போ எதுவுமே தெரியாது, இப்போதைக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு உற்சாகத்தை கொடுத்து வச்சது ஃபாதர் வளன் தான். இந்த இடத்துல இன்னைக்கு நிகழ்ல நான் நிற்கிறேன்னா அவர் போட்ட பிச்சை தான். இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு ஒரு ஊராக செதறி போய் கிடந்தோம். நாங்கள் வந்து ஃபாதர் பழையனூர் கிராமத்தில் வந்து ஒரு அடிப்படையாக அந்த இடத்துல வந்து ஒரு கிராமத்தில் வந்து அடி உத வாங்கினு ஒரு வீடு இல்லாத ஒரு இடத்துல போய் நின்று இருந்தோம். இன்றைக்கி அந்த இடத்துல வந்து ஃபாதர் வளன் வந்து ஒரு டிரைவராக வந்தார். அவர் ஃபாதர் வளனே எனக்கு தெரியாது. அப்புறம் அந்த இடத்துல வந்து இது மாதிரி நான் உங்களுக்கு வீடு வாசலை கட்டி கொடுக்குறேன், எங்ககிட்ட வரையா நீ அந்தோணி அப்படின்னு. சரி சாமி வரேன் சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் வந்து எங்களுக்கு எல்லாமே வந்து வழிகாட்டி கொடுத்து ஃபாதர் வளன் தான். இந்த 10 குடும்பத்துக்கு, இந்த 10 குடும்பமும் கிடையாது, இது மாதிரி வந்து ஒரு ஒரு கிராமத்திலே வந்து உருவாக்கி விட்டு வச்சு குடும்ப விடுதலை சேர்ந்து அவங்கள சொல்லி இடத்த வாங்கி கொடுத்தாரு. இடத்துல போராட்டம், சண்டை, சச்சரவு, அடிபடி, வெட்டு, குத்து, ரத்த காயம், ரணகாயம், பயஸ் ஃபாதர் இது ஐடியாவிலேருந்து கேமரா எடுத்தாங்க. சிஸ்டரை துணி இல்லாத அடிச்சாங்க. இந்த இடத்துல துணி இல்லாத அடிச்சாங்க. ஓடி நாங்களாம் போய் நின்னோம். அல்போன்ஸ் சிஸ்டர் இங்கே வெளியில் இருக்கிற வரவங்களாம் இங்கே என்ன வேலைன்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுவாட தூக்கின்னு வந்தாங்க இந்த இடத்துல வெட்டுறது. அப்படிலாம் வந்து எல்லாமே இயேசுநாதர் அப்படியே பொறுத்தா மாரி பொறுத்தார். அவர் கூட நாங்கள் இருந்தோம். இருந்து இது மாதிரி போயிட்டு உங்கள் வீடுடா நீங்கள் வாழுங்கடான்னு எல்லாத்தையும் வந்து ஒரு உற்சாகத்தை இது பண்ணி வழிமுறையே தெரியாது எல்லாருக்கும் வழிகாட்டி விட்டு போனவர் தான் ஃபாதர் வளனி அவர். அவர் இன்னைக்கு சாவலை, விதைக்கப்பட்டுக்கிறார். அவர் வந்து இன்னைக்கு விதைக்கப்பட்டு அவர் வந்து செடியாக முளைச்சி காயாக காய்ச்சி கனியாக இருந்து ஏழைப்பாய்க்கு வந்து ஒரு நல்ல வழி காட்டுவார். எனக்கு ஒரு நம்பிக்கையில் நாங்கள் வாழ்ந்து நிற்கிறோம். நான் மறைஞ்சாலும் என் பிள்ளைங்களுக்கு ஒரு வழி காட்டி போயிடுவோம் நான். அதேமாரி ஆண்டவர் வந்து உங்கள் மூலியத்தில் வந்து இருக்கிற மக்களை பார்த்துன்னு போகிறதுக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தில் நீங்கள் வந்து பல குடும்பத்தை சந்திச்சுன்னு வரீங்க. அவர் உங்களுக்கு பக்கத்துணையாக இருப்பார். ஃபாதர் வளனும் இருப்பார், ஆவியானவரும் உங்கள் கூட இருப்பார். வந்து எல்லாருக்கும் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு பட்னியும் பைசோடும் நம்ம எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியாத நீங்களும் வந்துக்கிறீங்க. இந்த இடத்துல முன்னெடுத்து வச்சுக்கிறீங்க. கடவுள் நமக்கு துணை இருப்பார், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துக்கிறீங்க. கண்டிப்பாக அவர் துணை இருப்பார். எங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கடவுள் நமக்காக தான் எல்லாம் இருப்பாங்க.